இனிமேல் இவ்வாறான சம்பவங்கள் இந்த இஸ்லாமிய சமூகத்தின் மீது திணிக்கப்பட்டு விடக்கூடாது. ஏனென்றால் யுத்தம், அதாவது நாட்டிலே நடந்த வடகிழக்கில் நடந்த யுத்தம் முடிவடைந்த பிறகு ஞானசார தேரர் என்ற ஒருவரை கோட்டாபய ராஜபக்ச அவர்கள் காலியிலே போய் அவருடைய அலுவலகத்தை திறந்து வைத்து அதனூடாக ஆரம்பிக்கப்பட்ட இனவாத செயல் தான் இந்த நாட்டிலே அப்பாவி ஒரு சில முஸ்லிம்களை ஒரு பிழையான பாதைக்கு இட்டுச் சென்றது.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට තව විනාඩි දෙකක් තියෙනවා.
எனவே இங்கு பேசிய பிள்ளையான் அவர்கள் காத்தாங்குடியை பற்றி பேசுகிறார். காத்தாங்குடியிலே பயங்கரவாதம் உருவாக்கப்படுவதாக, காத்தாங்குடியிலே பயங்கரவாதம் உருவாக்கப்படவில்லை. சஹ்ரான் என்கின்றவர் காத்தாங்குடியிலே பிறந்தவர். அந்த குண்டு தாக்குதலில் சம்பந்தப்பட்ட ஏழு பேரும் காத்தாங்குடியைச் சேர்ந்தவர்கள் அல்ல. கொழும்பிலே இன்டர்நேஷனல் ஸ்கூல்களிலே வெளிநாடுகளிலே படித்தவர்கள். எனவே அவ்வாறான தீவிர சிந்தனை கொண்டவர்கள், தீவிரவாத போக்கு கொண்டவர்களை உருவாக்கியது இந்த நாட்டிலே உள்ள பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த கூட, அதாவது ஞானசார தேரர் போன்ற பேரினவாத சக்திகள் தான் இனவாதத்தை தூண்டி பள்ளிவாசலுக்குள்ளே பன்றி இறைச்சியை போட்டு கடைகளை எரித்து பள்ளிவாசல்களை உடைத்து இவ்வாறான செயல்களை செய்வதனூடாக மோசமான பாதைக்கு முஸ்லிம் இளைஞர்களை தள்ளுகின்ற ஒரு செயல் இந்த நாட்டிலே பத்து வருஷங்களாக போலீஸ் பாதுகாப்போடு அரச பாதுகாப்போடு நடைபெற்றது. எனவே அவ்வாறான அந்த செயல்கள் தான் இவ்வாறானவர்களை தூண்டியது. இதற்கு முன்னால் ஏதோ ஒரு சக்தி இருந்து அவர்களை இயக்கி இஸ்லாத்தின் பெயரால் முஸ்லிம்களின் பெயரால் இந்த கொலையை செய்து முழு முஸ்லிம் சமூகத்தையும் தலைகுனிய செய்து முஸ்லிம் முஸ்லிம் சமூகத்துடைய வியாபாரம், முஸ்லிம் சமூகத்துடைய கல்வி, முஸ்லிம் சமூகத்துடைய எதிர்காலம் எல்லாம் நாசப்படுத்தப்பட்டிருக்கிறது. ராகமையில இருந்த ஒரு பள்ளிவாசல் இந்த சம்பவத்தினால் மூடப்பட்டிருக்கிறது. ராகமையிலே ஆஸ்பத்திரியில இருந்த பள்ளிவாசல் மூடப்பட்டிருக்கிறது. மகரை சிறைச்சாலைக்கு அருகிலே இருந்த பள்ளிவாசல் மூடப்பட்டிருக்கிறது. அரபு புத்தகங்கள் வெளிநாடுகளில் இருந்து கொண்டு வர முடியாது. குரானை வெளிநாடுகளிலிருந்து கொண்டு வர முடியாது. பாதுகாப்பு அமைச்சு தடை விதித்திருக்கிறது.
ගරු මන්ත්‍රීතුමා, කාලය අවසන් වෙනවා.
இவ்வாறு எல்லா வகையான கஷ்டங்களையும் இஸ்லாமிய சமூகத்தின் மீது இன்றும் இந்த சமூகம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. எனவே அரசாங்கம்